Srimushnam பூவராக சுவாமி கோவில் கும்பகோணம் கோவில் வரிசையில இது 5வது கோயில். இந்த கோவில் கும்பகோணத்திலேருந்து 65 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இங்க போய் சேர 1.25 மணி நேரம் ஆச்சு. Srimushnam மகாத்மியத்துல இந்த கோயில் பத்தியும் இங்க பெருமாள் வந்ததை பத்தியும் விளக்கமா சொல்லி இருக்காங்க. வராக பெருமாள் ஜில்லிகா அப்படிங்கிற அசுரனை கொன்னதால ஜில்லிகா வனம் அப்படின்னு இந்த ஊர் வழங்கப்படுறது. அது தவிர Srimushnam அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர். ஸ்ரீ அப்படின்னா திருமகள், மூஷ்ணம் ரெண்டு அர்த்தம் சொல்றாங்க. ஒரு அர்த்தம் கோரக்கிழங்கு, இன்னொரு அர்த்தம் இந்த உலகத்துல நம்மளுக்கு தேவையான அறம், பொருள், இன்பம் மூணத்தையும் கொடுத்து வீடு பேரையும் கொடுக்கிற பெருமாள். இந்த கோவில்ல Ambujavalli சமேத்த பூவராக சுவாமி அருள் பாலிக்கிறார். இந்த ஊர் Swayam vaktha Kshetram. ஸ்வயம் வக்திரம் அப்படின்னா தானா உருவான சுயம்பு மூர்த்தி அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி Swayam vaktha Kshetram 8 இருக்கு. Srimushnam, திருமலை, வானமாமலை, ஸ்ரீரங்கம், சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், பத்ரிநாத் இந்த 8 இடத்துலயும் பெருமாள் அரூபமாவும் சொரூபமாவும் இருக்கிறதா ஐதீகம். இங்க அவரோட சாநித்தியம் என்னைக்கும் நிறைஞ்சிருக்கும். Swayam vaktha Kshetram எல்லாமே மோட்சம் கொடுக்கக்கூடிய ஸ்தலமா சொல்லப்படுறது. நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஸ்ரீமுஷ்ண வராக பெருமாள் மோட்சம் கொடுக்கக்கூடிய பெருமாள். Srimushnam 108 அபிமான ஸ்தலத்திலையும் ஒண்ணு. முன்னொரு காலத்துல எல்லா இடமுமே வராக கஷேத்திரமா தான் இருந்தது. திருப்பதி கூட வராக கஷேத்திரமா தான் சொல்லப்படுறது. அங்க வராக பெருமாள் கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் வெங்கடேச பெருமாள் அங்க தங்குறார். வராக பெருமாள் மகாவிஷ்ணுவோட 10 அவதாரத்துல 3வது அவதாரம். பூமி தேவிய இரண்யாக்ஷன் அப்படிங்கிற அசுரன் கொண்டு போய் பாதாள லோகத்துல வச்சுக்கிறான். இரண்யாக்ஷனோட சண்டை போட்டு தன்னோட கோர பற்களால அவனை கொன்னுட்டு பூமி தேவிய வராக பெருமாள் மீட்டெடுத்துண்டு வரார். Srimushnam மகாத்மியத்துல இந்த பெருமாள் நீலமேக வர்ணனா பூமியிலேந்து தோன்றியதா சொல்றாங்க.
இங்க பெருமாள் சாலக்கிராமத்தால செய்யப்பட்ட உருவம் 2 அடியில இருக்க இடுப்புல கைய வச்சுண்டு நம்மளுக்கு காட்சி தர அவரோட திருமுக மண்டலம் தெற்கு பக்கமா இருக்கு. இறக்கும் தருவாயில இரண்யாக்ஷன் அவரோட திருமுக மண்டலத்தை பார்க்கணும் அப்படின்னு வேண்ட அவர் தெற்கு பக்கமா அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். மத்த விஷ்ணு கோயில்ல இல்லாத ஒரு விஷயம், இங்க பெருமாளுக்கு தினமும் திருமஞ்சனம் நடக்கிறது. திருமஞ்சனம் நடக்கும்போது புருஷ சூக்தம் சொல்றாங்க. புருஷ சூக்தம் சொல்றதுக்காகவே புருஷ சூக்த மண்டபம் அப்படின்னு 16 கால் மண்டபம் இங்க இருக்கு. இங்க உற்சவர் Yagna varahan ஸ்ரீதேவி Bhudevi யோட காட்சி கொடுக்கிறார். இந்த கோவிலோட விமானத்தை பாவன விமானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் விமானத்தை பார்த்தாலே பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு நம்பிக்கை. இங்க இருக்க துவஜஸ்தம்பம் 80 அடியில உயரமாவே இருக்கு. துவஜஸ்தம்பத்தோட உச்சியில கருடனோட சிலை இருக்கு. காத்தியாயன மகரிஷி மகாலட்சுமி Ambujavalli அப்படிங்கிற பேரோட பிறக்கிறாங்க. மகாவிஷ்ணுவை அடையணும் அப்படின்னு தவம் இருக்காங்க. அப்போ ஜில்லிகாவனத்துல பிரம்மன் யாகம் நடத்துறார். அந்த யாகத்திலிருந்து Yagna varahan வெளிப்படுறார். அழகு சொரூபமா வெளிவந்த Yagna varahan அம்புஜவல்லிய கல்யாணம் பண்ணிக்கிறார். தாயாருக்கு தனி கோவில் இருக்கு. தாயார் இங்க பெருமாளை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவங்களோட 7 தோழிமார்களும் இங்க வராங்க. அவங்க சப்த கன்னி அப்படின்னு சொல்றாங்க. கோவிந்த பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. கோவிந்த பெண்கள் மருவி குழந்தை அம்மன் அப்படிங்கிற பேர்ல இங்க கோவில் கொண்டு இருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் புறப்பாடு Paramapatha vasal வழியா நடக்கிறது. அதுக்குன்னு ஒரு தனி கோபுரம் இருக்கு. அத பரமபத கோபுரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் வெளிமண்டபத்துல கருடருக்கும் நம்மாழ்வாருக்கும் சன்னதி இருக்கு. ராமானுஜருக்கும் இங்க சன்னதி இருக்கு. இந்த கோவில்ல வேணுகோபாலன் சன்னதி, விஸ்வசேனருக்கு தனி சன்னதி, வேதாந்த தேசிகரோட சன்னதி, திருமங்கையாழ்வார், மணவாள மாமுனிகள், திருக்கச்சி நம்பிகள் தனித்தனி சன்னதி இருக்கு. அது தவிர இங்க ஸ்ரீராமருக்கும் சன்னதி இருக்கு. மறக்காம கோரக்கிழங்கு மாவு உருண்டை வாங்கி சாப்பிடணும். இது ரொம்ப இந்த ஸ்தலத்துக்கு விசேஷமான ஒண்ணு.
இந்த பெருமாளோட உடம்புலேந்து வழிஞ்ச வேர்வையால உண்டானதுதான் இங்க இருக்க Nithya Pushkarani அப்படிங்கிற கோவில் திருக்குளம். இந்த குளத்தடியில நின்று பெருமாள் தேவர்களுக்கு வேதங்களை கொடுத்ததா ஐதீகம். அதனால அவரை Gnanapiran அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆதிவராக சுவாமி அப்படிங்கிற பேரும் இருக்கு. இதே மாதிரி ஆதிவராக பெருமாள் திருக்கடல் மல்லை அப்படின்னு சொல்ற மகாபலிபுரத்துல லைட் ஹவுஸ் பக்கத்துல இருக்க. இங்க ஸ்தல விருட்சம் அஸ்வத்த மரம் அப்படின்னு சொல்ற போதி மரம். ராகு கேது அப்புறம் குரு தசையால ஏற்படுற பிரச்சனைகளுக்கு இந்த கோவில்ல வந்து வழிபாடு செஞ்சா அது தீரும். இங்க பூமி தேவி வராக பெருமாளோட இருக்கிறதால நிலம் சம்பந்தப்பட்ட எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறதா ஐதீகம். நிலம் வாங்கறதுக்கோ விற்கிறதுக்கோ வீடு வாங்கறதுக்கோ விற்கிறதுக்கோ வேண்டிக்கிறாங்க. புதுசா வாகனம் வாங்கினா அதை இங்க வந்து பூஜை போடுறாங்க. விபத்துக்கு உள்ளான வண்டியை ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க பூஜை போட்டு திரும்பவும் உபயோகப்படுத்த தொடங்குறாங்க. இந்த கோவில்ல இன்னொரு முக்கியமான விசேஷம், குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கை. இந்த கோவில் பிரம்மாண்டமாவே இருக்கு. வெளிப்பிரகாரம் ரொம்பவே பெருசா இருக்கு. இடைக்கால சோழர்கள் கட்டினதா சொல்றாங்க. அதுக்கு பிறகு நடந்த முகமது படையெடுப்புல இந்த கோவில்ல நிறைய இடிபாடுகள் ஏற்பட்டது. தஞ்சாவூர் நாயக்க வம்சத்தை சேர்ந்த Achuthappa Naicker இந்த கோவில பிரிச்சு கட்டினார். அப்போ பெருசா Rajagopuram 7 நிலையில கட்டினார். இந்த 7 நிலையில இருக்க Rajagopuram மேல ஏறி நாம பார்க்க முடியும். அந்த கோபுரத்துக்குள்ள விமான வெங்கடேசர் இருக்க, மறக்காம பார்க்க வேண்டிய விஷயம். 16 கால் மண்டபத்துல இருக்க சிற்ப வேலைப்பாடுகள் பத்தி சொல்லியே ஆனோம். இங்க இருக்க Achuthappa Naicker சிலையும் அவரோட துணைவியோட சிலையும் அவங்க பின்னல் பின்னி இருக்கிற அந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சிற்பக்கலையோட உச்சம் அப்படின்னே சொல்லலாம். இந்த 16 கால் மண்டபத்துல மேல் விதானத்துல அழகா தாமரப்பூ மாதிரியும் இதழ்கள் மாதிரியும் வேலைப்பாடுகளும் அழகா செதுக்கி இருக்காங்க. இந்த 16 கால் மண்டபத்துல நடனமங்கையரோட சிற்பங்கள், யாளியோட சிற்பம் அற்புதமாவே இருக்கு.
மத்வ சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமான கோவிலா சொல்லப்படுறது. இங்க மாத்வாச்சாரியார் வந்து சாதுர் மாசம் விரதம் இருந்ததா சொல்றாங்க. அந்த சம்பிரதாயத்துல வந்த வியாச தீர்த்தர், வாதிராஜ தீர்த்தர், ரகோத்தம தீர்த்தர், ராகவேந்திரர் எல்லாருமே இந்த கோவில்ல வந்து ரொம்ப நாள் தங்கினதா தல வரலாறு சொல்றது. இங்க வைகாசி மாசத்துல பெருமாளுக்கு உற்சவமும் தேரும் சிறப்பா நடக்கிறது. ஒரு மனிதனுக்கு முக்கியமானது உணவு, உடை, இருக்கிற இடம். எல்லோருக்கும் இருக்க ஒரு நல்ல இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு வராக பெருமாளை வேண்டிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பினோம்.